கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன். இன்னும் ஒரு புதிய நாளிலே உங்களை காண்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமன்னாக்கு வரவேற்பதிலும் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமும் நாம் ஆண்டவன் வார்த்தை கேட்டு அவர் வசனத்தை தியானித்து அவரை மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அதே போல் இந்த நாளிலும் ஆண்டவன் வார்த்தை கேட்க நாம் இங்கு கூடி வந்திருக்கிறோம். நமக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஆண்டவன் வார்த்தையை வழங்க காத்து கொண்டிருக்கிறார். நாம் ஆண்டவன் வார்த்தையை கேட்டு இன்று ஆசீர்வாதங்களை அளவில்லாமல் பெற்றுக்கொள்வோம்.
பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவருக்கு மகிமையுண்டாவதாக. ஆமென். அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த காலை தியான வேளையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் கூட ஆண்டவருடைய வார்த்தை நாம் தியானிக்க ஆண்டவர் நமக்கு உதவி செய்யும்படியாக நாம் தெய்வ பக்தியோடு தெய்வ பயத்தோடு இந்த தியானத்தில் நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். ஆண்டவருடைய வார்த்தைகள் ஜீவனுள்ள வார்த்தைகள். இன்று நம்மோடு பேசுகின்ற வார்த்தைகள், கேட்கப் போகிற வார்த்தைகள், ஆண்டவர் கிரியை செய்கின்ற வார்த்தைகள். நம்முடைய காரியங்களை அந்த வார்த்தைகள் சீர்படுத்தும், பலப்படுத்தும், நம்முடைய சரீரத்தில் இருக்கிற பலவீனங்களை நீக்கி சுகப்படுத்தும். அந்த வார்த்தைகள் நம்முடைய கால்களுக்கு தீபமாக மாறிடும். இன்றைக்கும் நாம் சிந்திக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் 17ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். நாம் ஒன்றாய் இருக்கிறது போல அவர்களும் ஒன்றாய் இருக்கும்படி நீர் எனக்கு தந்த மகிமையை நான் அவர்களுக்கு கொடுத்தேன். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான அன்பின் தகப்பனே, இந்த தியான வேளை நாங்கள் உம்முடைய வார்த்தையில தியானிக்கும் பொழுது எங்களோடு பேசுங்க. உம்மை நாங்கள் அறிந்து கொள்ளவும் புரிந்து கொள்ளவும் உதவி செய்யுங்க. பரிசுத்த ஆவியானவரை வாரும். தேவ ஆவியானவர் எங்களை இணைத்து எங்களோடு பேசுங்க சுவாமி, எங்கள் மூலமாய் பேசுங்க. இன்று இந்த தியானத்தில் கலந்து கொள்கிற ஒவ்வொருவரையும் நீர் பேசுவீராக. உம்முடைய வார்த்தைகளை புரிந்து கொள்ளட்டும், அறிந்து உம்மை நெருங்கி ஜீவிக்கிறதான அனுபவங்களை இன்று தார். மனம் திரும்புவதற்கேற்ற உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் இன்று கேட்க எங்களோடு பேசுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாளிலே நாம் ஆண்டவரை மையப்படுத்தி கிறிஸ்துவ கீர்த்தனையில 11வது கீர்த்தனை வந்தனம் வந்தனம் என்ற பாடலை பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாம்.
வந்தனம் வந்தனமே தேவதூந்துவி கொண்டிதமே, இதுவரையில் எமையே வளமாய் காத்த எம் துறையே மிக தந்தனம். இதுவரையில் எமையே வளமாய் காத்த எம் துறையே மிக தந்தனம். சந்ததம் சந்ததமே எங்கள் தகு நன்றி கடையாளமே. நாங்கள் தாழ்ந்து வீழ்ந்து சரணம் செய்கையில் தயை கூர் சுரர் பதியே. நாங்கள் தாழ்ந்து வீழ்ந்து சரணம் செய்கையில் தயை கூர் சுரர் பதியே. சர்வ வியாபகமோ எம்மை சார்ந்து காத்ததுவே. எங்கள் சாமி பணிவாய் நேமி துதி புகழ் தந்தனமே நிதமே. எங்கள் சாமி பணிவாய் நேமி துதி புகழ் தந்தனமே நிதமே. சர்வ வல்லபமதோ எம்மை தாங்கினதும் பெரிதே. சத்ய சருவே சுரனே கிருபாகரனே உன் சருவத்துக்கும் துதியே. சத்ய சருவே சுரனே கிருபாகரனே உன் சருவத்துக்கும் துதியே.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு தனித்து வனாந்திரத்தில் போய் ஜெபித்திருக்கிறார், மலையில போய் ஜெபித்திருக்கிறார். அவர் ஒவ்வொரு முறை அவர் இரவு முழுவதும் ஜெபித்து விட்டு வருகிறவராகவே அற்புதங்களை செய்திருக்கிறார், அடையாளங்களை அதன் பிறகு செய்திருக்கிறார். அவருடைய ஊழிய பாதையில் மிகப்பெரிய ஒரு செப காரியங்களை இந்த யோவான் எழுதின சுவிசேஷம் 17ஆம் அதிகாரத்தில் பதிவு பண்ணியிருக்கிறார். மிகப்பெரிய ஜெபம், ஆண்டவர் நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறார். ஊழியத்தின் பாதையில பல அனுபவங்கள், மக்கள் மனம் திரும்ப மாற்றுருவாக்கப்பட்டு கடவுள் ராஜ்யத்திற்கு உரியவர்களாய் அவர்களை மாற்றுருவாக்கணுன்றது அவருடைய நோக்கம். மனுகுலத்தை மீட்பதற்காக தன்னையே ஜீவ பலியாய் கொடுக்கும்படியாக தான் வந்தார். அந்த ஊழியத்தின் பாதையில இப்படி ஒரு நீண்ட ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறார். அதுல முக்கியமானது ஜனங்களுக்காக சொல்றாரு, இந்த ஜனங்க ஒன்றா இருக்கணும் பான்ற. பல நிலைகளில ஜனங்களை பிரித்து ஆள்கின்ற இந்த பிரபஞ்சத்தின் லோகாதிபதியினுடைய தந்திரத்தை பார்த்து சோர்ந்து போனவர். எவ்வளவுதான் சத்தியத்தை படிப்பித்தாலும், சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்ற வார்த்தைகள் அவர்களை விடுதலையாக்காமலேயே இருளில வைத்திருக்கிறார். மக்கள் குருடலாய் குருடலுக்கு வழிகாட்டுகிறவர்களாய் இருக்கிறார். குருடலுக்கு வழிகாட்டுகின்றவர்கள் குருடலாய் இருக்கிறார்கள். நல்ல மேய்ப்பனாய் இருப்பார்கள் என்று நினைத்தார். ஆடுகளெல்லாம் மேய்ப்பனை நம்பி அவர் பின் செல்லும் என்று நினைத்தார். ஆனால் மேய்ப்பர்கள் ஆடுகளை மேய்ப்பதை விட்டு தங்களையே மேய்த்துக் கொள்கிறார்கள் என்ற நிலைப்பாடுதான் இயேசுனுடைய பார்வையில தெரிகிறது. இன்றைக்கும் அப்படித்தான். ஆடுகளை மேய்க்கின்ற மேய்ப்பர்கள் இல்லை, தங்களையே மேய்த்துக் கொள்கிற மேய்ப்பர்கள் பெருகி போனார்கள். ஆகவே ஆண்டவருடைய நாமம் தூஷிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆண்டவருடைய நாமத்தை வீணிலே வழங்கிக் கொண்டிருக்கிறோம். சுயநலக்காரர்களாய் மாறிப்போனோம். ஒருவரை ஒருவர் மதிப்பதில்லை, ஒருவரை ஒரு கனம் பண்ணுவதில்லை, ஊழியத்தின் பாதையில ஒருவரை ஒருவர் விசுவாச ஐக்கியம் இல்லை, ஒருவரோடு ஒருவர் உறவுகள் தணிந்து போச்சு. சபை பாகுபாடுகள் வந்துச்சு. ஊழியர்களுக்குள்ள பாகுபாடுகள் வந்துவிட்டது.
கிறிஸ்துவத்துக்குள்ள ஜாதி, மதம், மொழி இந்த பாகுபாடுகள் தலைவிரித்து ஆடுகிறது. ஆண்டவருக்கு இடம் இல்லை. இப்போ இயேசு எந்த ஜாதியில் இருக்கிறார், எந்த மதத்தில் இருக்கிறார், எந்த மொழியில இருக்கிறார், அவரை எந்த ஆலயத்தில் வச்சு பார்க்க முடியும்? இந்த ஆராய்ச்சி கூட இப்ப நடந்து இருக்கு. இயேசு 2021 வருடங்களுக்கு முன்பு, 2000 வருடங்களுக்கு முன்பு சிலுவையில் அறையப்பட்டார். அவருடைய சரீரம் உடைக்கப்பட்டது. மனுகுலத்தை மீட்பதற்காக தன்னையே ஜீவபலியாய் கொடுத்தார். வேதம் சொல்லுகிறது, இன்றைக்கு இயேசுவை தேட வேண்டியதா இருக்கும். ஏன்னா பல முறை சிலுவையில் அறைஞ்சிட்டோம். அவருடைய சரீரத்தில் சதைகள் தேட வேண்டியதா இருக்கும் பொழுது அவ்வளவு காயங்கள் இருக்கும். அவரை பார்த்து அவர் ஒருவேளை அழகான ரூபம், பொன்மேனி, அழகா முடி இருக்குது, இப்படி இருக்குது வர்ணிக்கிறவர்கள் ஊழியர்கள் பெருகிட்டாங்க. ஆனால் என்னுடைய பார்வையில இயேசு இரட்சகராகி மீட்பராகி இயேசு கிறிஸ்துவை ஒருவேளை தரிசிப்போம் என்றால் அவருடைய முகத்தை பார்க்க முடியாது, சரீரத்தை பார்க்க முடியாது. வெறும் ஆணிகள் கடாவப்பட்டதாயிருக்கும். அவருடைய சரீரம் பீக்கப்பட்டு ரத்தம் சொட்டுகிறதா தான் பார்க்க முடியும். ஏனென்றால் அவர் சொன்ன வார்த்தைகளை ஒன்றையும் நாம பின்பற்றல, பின்பற்றுவதற்கான முயற்சியும் எடுக்கல. பல தலைமுறைகளாய் கிறிஸ்துவர்களாய் இருக்கிறோம், பல தலைமுறையாய் ஊழியம் செய்யணும்னு சொல்றோம். சுயநலக்காரர்களாய் மாறிப்போம், தற்பெருமைக்காரர்களாய் மாறிப்போம். ஆண்டவர் இங்க இருக்கிறாரு, அங்க இருக்கிறாரு, என்னோட சாப்பிட்டாரு, என்னோட பேசினாரு, இதை சொல்லி அமிச்சாரு, இப்படி சொல்லுகிற மக்கள் பெருகிட்டு தீர்க்க தரிசனம் என்ற ஒரு பெயர்ல மக்களை இருளிலே நடத்தி கொண்டிருக்கிறார்கள். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்றால் ஜாதியை முன்ன வச்சு இந்த ஊழியம் செய்து நிற்கிறார். உன்னுடைய மொழியை முன்ன வச்சு ஊழியம் செய்து கொண்டிருக்கிறாய். உன்னுடைய இனத்தை முன்ன வைத்து ஊழியம் செய்து கொண்டிருக்கிறாய். மாய்மாலமாக இன்று கிறிஸ்தவர்கள் பெருகி போனார்கள். நாம் வாழ்கிற இந்திய தேசம் ஒரு நூற்றாண்டை கடந்து கிறிஸ்துவத்தை அறிவித்துக் கொண்டிருக்கிறோம், கிறிஸ்துவர்களாயிருக்கிறோம். இந்த தேசம் கிறிஸ்துவின் அன்பை பார்க்கல, கிறிஸ்துவின் மகத்துவங்களை அறிந்து கொள்ள முடியல. உலக இரட்சகர் என்று சொல்லுகிறோம், உலகம் முழுவதிலும் இதே நிலைதான். ஆகவே ஆண்டவருடைய நாமம் தரிக்கப்பட்ட பிள்ளைகள் இருக்கிற இடத்துல தேசம் சேமமா இருக்கணும்னு போட்டுக்குது அவருடைய வார்த்தை. இந்த தேசம் சேமமா இல்லை. இயற்கைகள் சீற்றங்களை, இயற்கையின் சீற்றத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். இயல்பா இருக்க வேண்டிய இயற்கை இப்பொழுது சீற்றத்தை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். பறவைகள், மிருகங்கள் இவ்வளெல்லாம் ஆண்டவர் நல்லது என்று கண்ட அனைத்து ஜீவராசிகளும் அழிந்து கொண்டிருக்கிறது. மனுஷனும் அழிவின் விளிம்புக்கு வந்துட்டான். இயற்கையின் சீற்றத்தை எதிர்கொள்ள முடியல. பல கொள்ளை நோய்கள் வர ஆரம்பித்து விட்டது. அவைகளுக்கு மருந்து கிடையாது. மனிதர்கள் தன் சுயநலத்துக்காக இயற்கைகளை ஆண்டவர் சிருஷ்டித்ததை ரசிக்க வேண்டியவன் அதை அழித்து சுயநலக்காரர்களாய் வெளிப்பட்டார்கள். ஆகவே இயற்கையின் மூலமாக மக்கள் அழிந்து கொள்ளுகிற காலத்துக்கு வந்துட்டோம். ஆண்டவர் இயேசு 2000 வருடங்களுக்கு முன்பு பிதாவை நோக்கி செபிக்கிற ஜெபம்தான் இந்த யோவான் எழுதின சுவிசேஷம் 17ஆம் அதிகாரம். பல காரியங்களை சொல்றார். முதலாவது, இங்க இருக்கிற மக்கள் கொஞ்ச காலம் தான் இந்த உலகத்துல இருக்கணும், கொஞ்ச காலம் வாழப்போகிற வாழ்வு, இந்த உலகமே வாழ்வு என்று நினைத்து இந்த உலகத்தோடு அழிகிறார்களே என்பது தான் அவருடைய உடைந்த உள்ளத்தோடு ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறார். உடைந்து போனார். இவர்கள் உலகத்தார் அல்ல, இந்த உலகத்துக்குரியவர்கள் அல்ல, ஆனால் இவர்களோ உலகத்தையே நம்பி இருக்கிறார்களே என்று சொல்லி ஆண்டவரத்தில் வேண்டுதல் செய்கிறார். உம்முடைய வார்த்தையை நான் கொடுத்தேன், நான் உலகத்தான் அல்லாதது போல அவர்களும் உலகத்தார் அல்ல. உலகம் அவர்களை பகைக்கிறது, பகைத்துக் கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளட்டும், அதை வெளிப்படுத்துங்க ஆண்டவரேன்னு சொல்லி பிதாவை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறார். அவருடைய வார்த்தையை கொடுத்திருக்கிறார்.
வார்த்தையாக இயேசு கிறிஸ்து உனக்காக தன் ஜீவனையை விலைக்கிரயமாய் கொடுத்திருக்கிறார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த உலகத்தை சார்ந்த காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஆண்டவர் மறுதளித்து மறந்து போனீங்களா? நீங்க இந்த உலகத்துக்குரியவர்கள் அல்ல, புரிஞ்சுங்க. அழிந்து போகிற இந்த படிப்புக்காக, பணத்திற்காக, பதவிக்காக, அழிந்து போகிற இந்த சுகத்திற்காக உங்களையே நீங்க விட்டு விடாதீங்க. உங்க பரிசுத்தத்தை இழந்துடாதீங்க. உங்க விசுவாசத்தை விட்டு விடாதீங்க. ஆண்டவர் பக்கமா திரும்புங்க. அதுதான் ஆண்டவர் பிதாவிடத்தில் விண்ணப்பம் பண்ணுகிறார். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியாகிய திரே கடவுள் நாம் ஒன்றாய் இருக்கிறது போல நான் எவ்வளவோ இவர்களுக்கு வார்த்தை கொடுத்தேன், இவர்கள் என்னிலும் ஒன்றாய் இருக்கட்டும், நான் அவரிலும் அவர்கள் என்னிலும் இருக்கிறதற்கு வழி அமைத்து கொடுக்கிறேன். வழி அமைத்து கொடுப்பதற்கு நீங்க உதவி செய்யுங்கன்னு சொல்லி ஆண்டவர் நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறார். பிதாவை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறார். நாம் ஒன்றா இருக்கிறோம், அவர்கள் என்னில் ஒன்றா இருக்கட்டும், அவர்களும் ஒன்றா இருக்கட்டும் என்றார். அவருடைய விண்ணப்பம். ஏனென்றால் கணவன், மனைவி, பெற்றோர், பிள்ளைகள், சகோதர சகோதரிக்குள்ள உறவு இல்லை. கிறிஸ்துவர்களுக்குள்ள சமாதான உறவு ஒரு மனப்பாடு இல்லை. ஒருவருக்கு விரோதமாய் ஒருவர் எழும்பி, நாங்க பெரியவங்க, நீங்க பெரியவங்க, நான் பரிசுத்தவான், நான் ஈ பரிசுத்தவான், நான் தீர்க்கதரிசி, உண்மையான தீர்க்கதரிசி, நீங்க ஒரு மாய்மாலக்காரவன், இப்படி சொல்லி குறை கூறி, நான் ஜபிக்கிறது தான் உண்மையான ஜெபம், நான் ஆராதிக்கிறது தான் உண்மையான ஆராதனை, நான் போகிற போக்கு தான் இப்படிதான் இருக்குது, இப்படிதான் இருக்கணும். இவர்களே ஒரு வழி அமைச்சு இவர்களே ஒரு காரியங்களை செய்து ஒருவருக்கு விரோதமாய் ஒருவர் எழும்பி கிறிஸ்துவத்தை தூஷித்துக் கொண்டிருக்கிறார். இவர்கள் எப்போ ஒன்னாவாங்க? நாம் ஒன்றா இருக்கிறது போல இவர்களும் ஒன்றா இருக்கணும். ஆண்டவரே, என் மகிமையை இவர்களுக்கு கொடுத்தேன் என்று எழுதுகிறார். ஆண்டவர் நோக்கி விண்ணப்பம் பண்றார், என் மகிமையை இவர்களுக்கு கொடுத்திருக்கிறேன், நீங்க எனக்கு கொடுத்த மகிமையை இவர்களுக்கு கொடுத்திருக்கிறேன். அதை புரிஞ்சுக்கினா இவங்களும் ஆண்டவர் என்னை போல மாறுவாங்க, இவர்களும் ஆண்டு உம்முடைய பிள்ளைகளா மாறுவாங்க என்ற ஆதங்கம் தான். அதனாலதான் ஆண்டவர் நோக்கி விண்ணப்பிக்கிறார். தீமையிலிருந்து இவர்களை காக்கணும் அப்படின்னு சொல்லி ஜெபிக்கிறார். உம்முடைய வசனங்களை கொண்டு இவர்களை பரிசுத்தமாக்குங்க என்று ஜெபிக்கிறார். இந்த 17ஆம் அதிகாரம் முழுவதும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்காக பிதாவிடத்தில் வேண்டுதல் செய்கிற ஒரு ஜெபம்.
தொடர்ந்து நீங்க அவருடைய மகிமையை பெற்றவர்களாய், அவருடைய பிரியமானவர்களாய் மாற, அவர்கள் ஒன்றாக இருக்க போல நாம ஒன்றாய் இருக்க, குடும்பங்களாக, சபைகளாக, இந்த சமூகத்தில் கிறிஸ்துவ நாமம் தரிக்கப்பட்டவர்களாக இருக்க ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான் அன்பின் தகப்பனே, இப்பொழுதும் உம்முடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருந்த ஒவ்வொருவரும் தொடர்ந்து பேசுங்க. ஒன்னா இல்லை பண்ணாங்க, ஒருமனப்பாடு என்பது இல்லை, ஒருங்கிணைந்து உம்மை தொழுது கொள்கிற அனுபவம் இல்லை. பல நிலைகளில பிரிந்து இருக்கிறோம், பிரித்தாளப்பட்டு கொண்டிருக்கிறோம். உம்முடைய வார்த்தைகளின் மேல சந்தேகத்தை கொண்டு வந்து எங்களை ஒருவரோடு இணைந்து தொழுது கொள்ளக்கூடாதபடிக்கு, இணைந்து குடும்பத்தில் சமாதான சந்தோஷத்தை அனுபவிக்க கூடாதபடிக்கு, பெற்றோருக்குள்ள, சகோதர சகோதரிகளுக்குள்ள, விசுவாசிகளுக்குள்ள, ஊழியங்களுக்குள்ள பிரிவினைகளை உண்டாக்கி வைத்திருக்கிறார். பிள்ளைகளுடைய கண்களை திறப்பீராக. சத்தியத்தை நீங்க கொடுத்திருக்கீங்க, உங்களுடைய வார்த்தைகளை அனுப்பி இருக்கிறீங்க, புரிந்து கொள்ளட்டும். இவர்கள் ஒன்றாயிருக்கும்படி நீர் எனக்கு தந்த மகிமையை இவர்களுக்கு கொடுத்திருக்கிறேன்னு சொன்னார். மகிமையை சுதந்திரித்து உமக்கென்று சாட்சிகளாய் எழும்பட்டும். பிறந்த நாள், திருமண நாளை கண்டு உமக்கு நன்றி செலுத்துகிற பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் ஆசீர்வதிங்க. துவங்குற இந்த ஆண்டு ஆசீர்வாதமான ஒரு ஆண்டா இருக்கட்டும். படிப்புல, வேலையில, குடும்ப காரியங்களில ஆண்டவரே அவர்கள் எண்ணுகிறதுக்கும் யோசிக்கிறதுக்கும் மேலான நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் இந்த வருடம் பெற்றுக்கொள்ளட்டும். இந்த வாழ்வு உம்மை பிரதிபலிக்க என்பதை புரிந்து இந்த ஆண்டு ஆசீர்வாதத்தின் ஆண்டா மாற்றிக்கொள்ளும். இந்த நாளை ஆசீர்வாதமாக்கித்தாங்க. இந்த நாள் தேவ சமூகம் உடைய பிள்ளைகளோடு கூட இருப்பதாக இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென்.
நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் வழிநடத்தும் நம்மோடு கூட இன்றும் என்றும் சதா நாட்களிலும் இருப்பதாக.
ஆமென்.
ஆமென், ஆமென். God bless you.
கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நாம் ஆண்டவன் வார்த்தை கேட்டோம், அவர் வசனத்தை தியானித்தோம். கேட்ட வசனங்கள், தியானித்த வார்த்தைகள், பாடின பாடல்கள் நம் வாழ்வில் இன்று ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். மேலும் உங்கள் ஜெப விண்ணப்பங்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த டிஸ்பிளேவில் தெரியும் அலைபேசியை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஜெபிக்க காத்து கொண்டிருக்கிறார். மேலும் நீங்கள் தினமன்னாவை யூடியூப் சேனல் மூலியமாக தினமும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதை நாங்கள் Facebookகிலும் நேரடியாக பதிவு செய்கிறோம். உங்களுக்கு Facebookகில் பார்க்க வேண்டும் என்றால் லிங்க் அதற்காக டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் நேரடியாக பார்த்து ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். மறவாமல் எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். God bless you all.